அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இப்போ வந்து நம்ம பின்கோடு ஃப்ரான்ச்சைசி, நம்ம வந்து டிஜிட்டல் ஃப்ரான்ச்சைசி வந்து என்கிளைமில் எப்படி பை பண்ண போகிறோம் அப்படின்றத இப்போ உங்களுக்கு லைவாக ஒரு பின்கோடை பை பண்ணி உங்களுக்கு ஷோ பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவை கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். ஸோ யாரெல்லாம் நீங்கள் என்கிளைமில் ஐடி போட்டிருக்கீங்களோ, ஸோ ஆல்ரெடி யூசர் ஆப் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க. அது இல்லாமல் ஃப்ரான்ச்சைசி ஆப்பும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அதனோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கீழே கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா தெரியும், ஒரு பை now அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த பை now அப்படின்றது தான் நீங்கள் கிளிக் பண்ண போகிறீங்க. அதில் உள்ள பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் மாடலை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதர் ஃப்ரான்ச்சைஸுக்கும் நமக்குமான டிஃப்ரென்சியேஷன்லாம் என்னன்றதும் நீங்கள் ஸ்டடி பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஃபுல்லாக நீங்கள் ஸ்டடி பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை அக்ரி பண்ணி ஸோ புக் ஃப்ரான்ச்சைசி இப்போ நான் கொடுக்குறேன். இதில் பர்டிகுலராக இன்றைக்கி நிறைய பேர் வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃப்ரான்ச்சைசி வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இப்போ சென்னை நான் ஓப்பன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக sold out, pincode not available. சென்னையில் இப்போ ஒரு பின்கோடு கூட கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா மேஜர் சிட்டிஸ் இன்றைக்கி கோயம்புத்தூராக இருக்கட்டும், ஓகே அங்கேயுமே இல்லை. ஆஸ் வெல் அஸ் இப்போ நான் ஈரோடுலாம் நமக்கு ஆஃபீஸே இருக்குது, அப்போ அங்கேயும் ஒரு பின்கோடு கூட கிடையாது. இப்போது அதே போல் மதுரை, மதுரையெல்லாம் பார்த்தீங்கன்னா மதுரையிலையும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பின்கோடு கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கே எதுக்கு இதை நான் உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கேன் அப்படின்னா, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் மேஜராக இருக்கக்கூடிய பின்கோட்ஸ் எல்லாமே, இப்போ காஞ்சிபுரம் நான் எடுக்கிறேன், அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பின்கோட்ஸ்லாம் இருக்குது. இப்போ இந்த ரெட் கலரில் இருக்கிறது எல்லாமே கம்ப்ளீட்டாக சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. ஸோ ஒரு சில காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பின்கோடு தான் இப்போ அவைலபிளாக இருக்குது. இது வந்து நீங்கள் உள்ளே போய் சர்ச் பண்ணிக்கலாம் என்னென்ன இருக்குது, அவைலபிலிட்டி இருக்குன்றதை. ஆனால் இப்போ வந்து இது டிஜிட்டல் அசட் அப்படின்றனால ஸோ தமிழ்நாட்டில் பை பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. ஆல் ஓவர் இந்தியா எங்கேனாலும் நம்ம பை பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட அரௌண்ட் ஒரு நைன்டீன் தௌசண்ட்க்கு மேலே போஸ்டல் பின்கோடு இருக்குது. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டெல்லியில் நான் இப்போ ஒரு பின்கோடு வந்து சூஸ் பண்ண போகிறேன். ஸோ தமிழ்நாட்டில் தான் இப்போ இல்லை அப்படின்றத நான் உங்களுக்கு ஷோ பண்ணேன். ஆனால் டெல்லியில் கூட, ஏன்னா இப்போ நிறைய பேர் நினைக்கிறாங்க இது எப்படி சாத்தியம், அங்கெல்லாம் எப்படி பிஸ்னஸ் ஆகும்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது ஃபியூச்சரில் நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் வரப்போகுது. ஆனால் இப்போ பாருங்கள், டெல்லியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. இதில் சென்ட்ரல் டெல்லி நான் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ அங்கேயே நம்ம மக்கள் வந்து இன்றைக்கி பை பண்ணிட்டாங்கன்றதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் நண்பர்களே. அப்போ இது மட்டும் இல்லை, சென்ட்ரல் டெல்லியே இல்லை அப்படின்னும் போது நியூ டெல்லி இருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ அதுவுமே சோல்ட் அவுட் தான். இந்த மாதிரி மேஜர் சிட்டிஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக கம்ப்ளீட் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. ஈவன் நார்த் டெல்லி கூட கிடையாது. இப்போ நான் ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி நான் எடுத்ததில் சவுத் வெஸ்ட் டெல்லியில் ஒரு சில பின்கோட்ஸ் இருக்குது. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா தெரியும். அது இப்போ நான் நபருக்கு வந்து உங்களுக்கு லைவாக ஷோ பண்ணுறேன். இப்போது ஸ்டேட் செலக்ட் பண்ணிட்டோம், டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிட்டோம். இப்போ நான் சப்மிட் கொடுக்குறேன். ஸோ இதில் இந்த ரெட் கலரில் இருக்கிறது ஆல்ரெடி சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இப்போ க்ரீனில் இருக்கிறது மட்டும் தான் அவைலபிலிட்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயும் நீங்கள் வந்து கூகுளில் போய் சர்ச் பண்ணிக்கலாம். அந்த பின்கோடு பாப்புலேஷன் என்னன்றதை சர்ச் பண்ணி எங்கே மேஜர் பாப்புலேஷன் இருக்கோ அதை நீங்கள் அக்வயர் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். கிட்டத்தட்ட இப்போ நான் வந்து அந்த first pincode double one double zero one ஜீரோன்னு ஒரு பின்கோடை தான் இப்போ நான் பை பண்ண போகிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் ஒரு டூ லேக்ஸ் அபோவ் பாப்புலேஷன் இருக்கக்கூடிய பின்கோடு ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போது நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் இன்றைக்கி இந்த பின்கோடுடைய காஸ்ட் வந்து ஒன் லேக் அப்படின்ற காஸ்ட்லேருந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃபரில் இப்போ லைவில் இருந்துகிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மார்ச் டுவெண்ட்டி எயித்து நான் இங்கே உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். ஸோ இன்னும் வித்தின் த்ரீ டேஸில் பார்த்தீங்கன்னா இதனுடைய காஸ்ட் வந்து ரைஸ் ஆக போகுது. அது ஃபிஃப்டி தௌசண்டாக மாற போதா இல்லை ஒன் லேக்காக ரைஸ் ஆக போதா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு யார் இந்த வீடியோ அனுப்பிச்சாங்களோ இந்த ஆஃபரை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இந்த பின்கோடு ஃப்ரான்சியை பற்றின டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இமீடியட்டாக நீங்களும் வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு லைஃப் டைம் அசட்டை கிரியேட் பண்ண ஒரு டிஜிட்டல் அசட்டை என்க்ளைம் மூலமாக நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ அட் ப்ரெசென்ட் இருக்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் இருக்குது, செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபரில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது ரொம்ப ஷார்ட் பீரியடில் அது ரைஸ் ஆக போகுது. ஸோ இப்போ நான் கம்ப்ளீட்டாக இதை பையிங் ஆப்ஷன் எப்படின்றத நான் உங்களுக்கு இப்போ ப்ரொசீட் பண்ணுறேன். ஸோ இப்போ கீழே ப்ரொசீட் ஆப்ஷன் இருக்குது. அப்போ ஒன்ஸ் நான் district state and district select பண்ணி அதில் பர்டிகுலர் பின்கோடை நான் சூஸ் பண்ணி இப்போ நான் வந்து ப்ரொசீட் பண்ணுறேன். ஸோ ப்ளஸ் ஜிஎஸ்டியோட நமக்கு ஆட் ஆகும் இருபத்தி ஒன்பது ஐநூறு இப்போ லைவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனுடைய என்ன ஃப்ரான்சியை புக் பண்ணுறத அந்த டீட்டெயில் வந்துருச்சு. சவுத் வெஸ்ட் டெல்லியில் அந்த பின்கோடோட இது ஒர்க் ஷாப், ஏபி ஒர்க் shop அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை அக்ரி பண்ணுறேன். ஸோ பேமெண்ட்டை வந்து நான் ப்ரொசீட் பண்ணுறேன். ஸோ இதில் பர்டிகுலராக பார்த்தோன்னா என்னென்ன அட்ரஸாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ கீழே வந்து கன்ஃபார்ம் கொடுக்குறேன். ஸோ கன்ஃபார்ம் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து என்ன ஆப்ஷனில் நீங்கள் பேமெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்ற விஷயமும் உங்களுக்கு ஆட் ஆகும். ஸோ ஜிபேல பண்ண போகிறீங்களா, கார்டில் பண்ண போகிறீங்களா, நெட் பேங்கிங்கில் பண்ண போகிறீங்களா, ஸோ உங்களுக்கு எது ஃப்ளெக்சிபிளோ அதில் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஜிபே மூலமாக நான் இதை வந்து பே பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போது உங்களுக்கு ஜிபேயில் பண்ணுறனால அது வீடியோவாக மேக் பண்ணும்போது அது பிளாங்க் ஆகிடும். ஸோ இப்போ நான் வந்து பேமெண்ட் ஆப்ஷன் பண்ணுறேன். ஸோ ஒரு இருபத்தி ஒன்பது ஐநூறு. இப்போ உங்களுக்கு அது பிளாங்கிங்கில் தான் இருக்கும். நான் ஜிபே செக்யூரிட்டி பர்பஸுக்காக அதை வீடியோவாக மேக் பண்ண முடியாது. ஓகே, இப்போ பேமெண்ட் ஆகிடுச்சு. ஸோ பேமெண்ட் ஆனதும் இந்த மாதிரி உங்களுக்கு டைமிங் போகும். ஸோ ஓகே, என் அக்கௌண்ட்லேருந்து twenty nine thousand five hundred credit ஆகிடுச்சு. ஓகே ஓகே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இதை வந்து வியூ இன்வாய்ஸ் நீங்கள் கொடுத்து அந்த பில்லோட ப்ராசஸும் நீங்கள் பார்த்துக்க முடியும். என்ன பின்கோடு, என்ன டைமில் வாங்கியிருக்கோம் அப்படின்றதையும் நாங்கள் பார்த்துக்க முடியும். இப்போ பேக் டு டேஷ்போர்ட் நான் போகிறேன். ஸோ இப்போது நான் பில்லு, அதாவது பின்கோடை நான் பை பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் நான் என்ன பண்ணணும் அப்படின்றதான் ரொம்ப நீங்கள் கவனிக்க வேண்டியது. ஸோ இங்கே ஃப்ரண்ட் பேஜுக்கு நான் வந்துட்டேன். அதில் பாருங்கள், குயிக் ஆக்சஸ் அப்படின்ற இடத்துல ஃப்ரான்சைசின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரான்சைசியை கிளிக் பண்ணணும். ஸோ ஆல்ரெடி இந்த ஐடியில் four triple zero nine five இது வந்து மும்பை ஃப்ரான்ச்சைஸே ஆல்ரெடி எடுத்திருந்தோம். இப்போ வந்து டெல்லியில் ஒரு ஃப்ரான்ச்சைசி எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இதை வந்து நான் இப்போ ஒரு தனிநபர் வந்து அதிகபட்சம் அஞ்சு பின்கோடு வரைக்கும் நம்ம சூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ வந்து இந்த double one double zero one zero இப்போ டெல்லியில் எடுத்த பின்கோடை நான் சப்மிட், அந்த பில்லை வந்து சப்மிட் பண்ணி ஆகணும். ஸோ அப்படி சப்மிட் பண்ணும்போது நமக்கே அதில் வந்து எக்ஸாக்ட் கேஷ்பேக்கும் கிடைக்கும். அதுதான் இப்போ நான் உங்களுக்கு வியூ பண்ணுறேன். ஸோ இதில் பாருங்கள், இந்த பேஜ் ஓப்பன் ஆகிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே அந்த சப்மிட் now அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள்.
ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் எந்த ஆப்ஷனில் வந்திருக்கும், ஃப்ரான்சைஸின்ற அந்த ஃப்ரண்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஆப்ஷனில் உள்ளே போயிட்டு நீங்கள் இப்போ தான் ஒரு பின்கோடு எடுத்தீங்கன்னா அந்த ஒரு பின்கோடோடைய அது ஷோ ஆகும். இல்லை எத்தனாவது பின்கோடு எடுக்கிறீங்களோ அந்த பின்கோடு ஷோ ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் இப்போ ரீசெண்டாக எடுத்தது இந்த பின்கோடு தான். அதை டச் பண்ணும்போது இதில் கீழே பார்த்தீங்கன்னா அந்த சப்மிட் now அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதை இப்போ நான் சப்மிட் கொடுக்குறேன். ஸோ அந்த பில் உள்ளே வந்துடும். அதை நான் உள்ளே சப்மிட் கொடுத்து உள்ளே கம்ப்ளீட் பண்ணியாச்சு அப்படின்னா நமக்கு வந்து இதுக்கான ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ அப்போது சக்ஸஸ்ஃபுல் என்க்ளைம் பில் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்போது இது வரைக்கும் அந்த ப்ராசஸ் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். அப்போ இதன் மூலமாக உங்களுக்கு செல்ஃபாக நீங்கள் பில்லை அப்லோடு பண்ணதுக்காகவே உங்களுக்கு கேஷ்பேக்கும் ஆட் ஆகிறத நீங்கள் யூசர் ஆப்பில் அதை வியூ பண்ணி பார்த்துக்கலாம். வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு அந்த அமௌண்ட்டும் ஆட் ஆகிறத நீங்கள் வியூ பண்ணிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இப்போ நான் உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கிறது இந்த ஆல்ரெடி இவர் சார் ஒருத்தர் மும்பை பின்கோடு எடுத்திருந்தார். இப்போ வரைக்கும் டிவிடெண்ட் மட்டும் அவருக்கு கிடச்சிருக்க வேல்யூ பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி முப்பத்தேழு ரூபா வரைக்கும் டிவிடெண்ட் கிடச்சிருக்கு. ஸோ பின்கோடு ஃப்ரான்சைஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா லைஃப் டைமுக்கும் உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இதில் வந்து ஷேர்ஸ் கிடைக்க போகுது. அதில் இப்போ பர்டிகுலராக இன்னும் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்றதை யார் இந்த வீடியோ உங்களுக்கு அனுப்பிச்சாங்களோ அவங்கள்ட்ட இன்னும் கேட்டு கிளியராக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நிச்சயமாக இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய நபர்களுக்கு இந்த ஆப் ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுங்க. வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி நிச்சயம்.